ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு விழாவை அக்களிப்போடு கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். ஆண்டவரின் உயிர்ப்பு விழா அனைவருக்கும் உற்சாகத்தை அளிக்கும் விழா, உயிரூட்டத்தை வழங்கும் விழா. உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகத்தை உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அலகை வென்றுவிட்டார் என்ற பாடல் வரிகள் ஆழமான நம்பிக்கை உணர்வை கொடுக்கின்றது. பொய்மை நின்று மெய்மைக்கும், இருளை நின்று ஒளியினுக்கும், சாவி நின்று வாழ்வுக்கும் அழைத்துச் செல்வாய் எம் இறைவா என்று ஆண்டவரிடம் குரலெழுப்பி பாடும்போது நமது இதய உணர்வுகள் இறைவனில் சங்கமம் ஆவதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து அனுபவித்திருக்கின்றோம். இத்தகைய ஆத்மார்த்தமான, மகிழ்ச்சியான, உன்னதமான ஊக்க உணர்வை கொடுக்கும் விழாவே ஆண்டவரின் உயிர்ப்பு பெருவிழா. எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, ஒன்றும் இல்லாமையில் உலகை படைத்த இறைவனின் செயல் நமக்கு ஆழமான நம்பிக்கையை கொடுக்கின்றது. வானளாவ உயர்ந்து நிற்கும் சிகரம், பரந்துபட்ட நீரால் சூழப்பட்ட கடல், எழில் கொஞ்சும் சோலைகள், பல வண்ணப்பட்டு உடுத்தியது போன்ற வானம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் ஆழமான நம்பிக்கையையும் கொடுக்கின்றது. நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் நல்ல உள்ளங்களின் ஆறுதலான சொற்கள், இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகள், இறை தூண்டுதலால் மனிதன் படைத்த பொருட்கள் நம்பிக்கையோடு பயணிக்க நமக்கு தூண்டுகோலாய் அமைகின்றன. ஒரு மானிடன் தனது வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து முன்னோக்கி செல்ல வழி தெரியாமல் தவிக்கும் வேளையில் ஒரு நபர் நான் இருக்கின்றேன் என்று கூறும் ஆறுதலான சொல் அந்த மானிடன் வாழ்க்கை பயணத்தை தொடர உதவியாக இருக்கின்றது. விவசாயி விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவனை நம்பி நிலத்தில் விதையை தூவுகின்றான். மண்ணில் கிடக்கும் குப்பையும் கூளங்களுமே இறைவனின் ஆசிரால் உரமாகி விதையை விளைவிக்கச் செய்து நிலத்தில் நற்பலனை அளிக்கின்றது. கடல் தொழில் செய்வோர் பரந்துபட்ட கடலில் நம்பிக்கையோடு வலையை வீசுகின்றனர். அந்த வலையும் மீன்களை வாரிக்கொண்டு வருகின்றன. அடுக்குமாடி கட்டிடங்களுக்கு செல்ல மானிடன் உருவாக்கிய மின் தூக்கியை நம்பி செல்கின்றோம்.
பல இடங்களை கடந்து பயணம் மேற்கொள்ள ஓட்டுநர்களை நம்பி சாலைகளிலும் கடல்களிலும் வானிலும் பயணிக்கின்றோம். மானிடரை படைத்த கடவுள் அனைவரிலும் மேலானவர் அல்லவா? அனைத்திற்கும் காரணகர்த்தா அவரே. இனிய நெஞ்சங்களே, ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு விழா ஆழமான நம்பிக்கையை கொடுக்கின்றது. நம்மை படைத்த ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டு நமது வாழ்வு பாதையை தொடர்வோம். நமது நம்பிக்கை கப்பலில் இருக்கும் நங்கூரமாக, வானில் சுடர்விடும் நட்சத்திரங்களாக, பல இடங்களிலிருந்து ஓடிவரும் நீரை கடலில் சங்கமமாக்கும் நதியாக, பல மலர்களை இணைத்து கதம்பமாக மாலையாக ஆக்கும் நம்பிக்கை நாராக, விதைக்கப்பட்ட விதை நற்பலன் அளிக்க தூண்டும் நாற்றாங்கலாக, நம்பிக்கை என்னும் கேடயத்தை கவசமாக கொண்டு வாழ்வோம். பிறரின் சுமைகளை தாங்கும் சுமை தாங்கிகளாக, பிறரை உயர்த்திவிடும் மின் தூக்கியாக, குன்றின் மேல் ஏற்றிய தீபங்களாக வாழ்வோம். ஆண்டவரின் உயிர்ப்பு பெருவிழா நமது வாழ்வின் விடியலை நோக்கிய பயணமாக அமைந்திட அனைவரையும் வாழ்த்தி ஜெபிக்கின்றேன். அனைவருக்கும் ஆண்டவரின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். Happy Easter.